தண்ணீர் கேன் உபயம் ஆதியூர் ஆதி அன்பு ஆதியூர்.
Okay, time start now.
அன்பளிப்பு கட்டில் வழங்கிய கே ஆறுமுகம் குணா பிரதர்ஸ் மதுரை. அன்பளிப்பு அண்டா வழங்கிய எஸ் சண்முகம் ஆதியூர். அன்பளிப்பு சேர் வழங்கிய சுரேஷ் நினைவாக எஸ் சூர்யா குணா பிரதர்ஸ் மதுரை. அன்பளிப்பு கடிகாரம் K Mahalingam Viswa engineering work C K Mangalam. அன்பளிப்பு குத்துவிளக்கு we Gurusamy Kurupuli M Gurusamy Kurupuli. அன்பளிப்பு தாம்பூலம் மடக்கூர் நண்பர்கள். அன்பளிப்பு வேஷ்டி துண்டு A Senthil Kurupuli we Rajendran Usilankottai R Muruganandam Thinayathur. அன்பளிப்பு தென்னங்கன்று M Ranjith M Kesavan Guna brothers Madurai என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நண்பளிப்பு வழங்கிய அத்துணை நல்வுலங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் வடக்கவீர் உபயம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் எண்ணற்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை நடத்தி கொண்டிருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய ராமநாதபுரம் மாவட்ட நிர்வாகிகள் PSR WhatsApp group அன்பு சொந்தங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு கௌரிப்பட்டி லிங்கே சம்பளம் அவரது மறை காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு மடப்புரம் PSK Bhadrakaliamman குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு.
கௌரி பட்டி லிங்கேஸ்வரது மறை காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு மடப்புரம் PSK Bhadrakaliamman குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக வலசைக்காடு பழனி தினேஷ் வழக்கறிஞர் திருவைட்டை ஐயனார் கோவில் காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கட்டப்புலி மாவீரன் சுரேஷ் நினைவாக நவீன் மதி துணையோடு KSP சோனை பாய்ஸ் நண்பர்கள்.
அதற்கு அடுத்தபடியாக தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் திரு ரம்யா நினைவாக மலையான் காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திராணி ஸ்ரீ மந்தை பிடாரி மாரியம்மன் குழு வீரர்கள்.
ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை வட்டம் ஆதியூர் சீமை ஸ்ரீ முத்து மாரியம்மன் 15ஆம் ஆண்டு உற்சவ ஆடி உற்சவ திருவிழாவினை முன்னிட்டும் கிராமத்தார்கள் மற்றும் காமராஜர் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக நடத்தப்படுகின்ற
மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க இரண்டாம் ஆண்டு வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு
கௌரிப்பட்டி லிங்கே சம்பளம் அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வமென ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு மடப்புரம் BSK Bhadrakaliamman குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். கட்டு தரையில் பசுவின் ஏக்க குரலால் தான் வீரியம் தான் குறைந்தாலும் பருத்தி விதைகளால் உடலை விரித்தி செய்து ஏர் பூட்டி வலுவேற்றி பெயர் பெற்ற மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு
கௌரிப்பட்டி லிங்கேஷ் அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு மடப்புரம் BSK Bhadrakaliamman குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, வாடுபடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு
சரியாக 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
6 அறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும், சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும், வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றார்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்கட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணக்கின்றது.
இந்த ஆதியூர் சீமையிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா,
துடிப்பு மிக்க 9 வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், அஞ்சூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, பாகை வாய்க்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
கை தட்டுங்கள். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சீட்டியலை கைதட்டுங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட விட்டுருங்க.
சேஃப்டி அறைங்க. நடந்து முடிந்த சுற்றில் அஞ்சூர் நாடு மடப்புரம் TSK Bhadrakali அம்மன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்ற. சேஃப்டி அறைங்க, சேஃப்டி அறைங்க, சேஃப்டி அறைங்க.
சேஃப்டி இறங்க, சேஃப்டி இறங்க தம்பி.
ஆதியூர் வடமாடு மஞ்சு விரட்டு விழாவிற்கு வருகை வந்திருக்கும் அச்சங்குடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எம் கணேசன் அவர்களை வருக வருக என வரவேற்று கிராமத்தின் சார்பாகவும் விழா கமிட்டியின் சார்பாகவும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறோம்.
விரைந்து கொண்டுவாங்க. சிவகங்கை மாவட்டம் வலசைக்காடு பழனி தினேஷ் அவரது வலசைக்காடு பழனி தினேஷ் வழக்கறிஞர் அவரது திருவேட்டை ஐயனார் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கட்டப்புலி மாவீரன் சுரேஷ் நினைவாக நவீன் மதி துணையோடு KSP சோனை பாய்ஸ் நண்பர்கள்.
கொஞ்சம் விரைந்து வாங்க. இப்ப வீரர்களை அறிவிச்சு உள்ளர வர சொல்றேன், நீங்க வர மாட்டேன்றீங்க. தயவு செய்து அறிவிச்ச உடனே ரெடி ஆயிட்டு உள்ளர வந்துருங்க.
அதற்கடுத்தபடியாக தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் ரம்யா நினைவாக வளையான் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திராணி ஸ்ரீ மந்தை பிடாரி மாரியம்மன் குழு வீரர்கள். வலசைக்காடு பழனி தினேஷ் அவரது திருவேட்டை ஐயனார் கோவில் காளை.